Hey. Yeah. நான் நான்ணோ தனிமையின் பாதையில் தகப்பனவும் தோழில் சுமந்ததை நான் மரப்பீணோ சுமந்தது நான் மரப்பீணோ ரெண்டாவது டீச்சர்ஸ் ர்ஸ் மேக் பில்லியன் எஜுகேஷன் ஒரு பிள்ளையே ஸ்கூலுக்கு அனுப்புறோம் நல்ல நல்ல கற்றுக் கொடுப்பாங்க எஜுகேஷன்லி தே தே டெவலப் அவர் அவர் சில்ட்ரன் சில்ட்ரன் ஆல்சோ டேக் இன் சில்ட்ரன்ஸ் டெவலப்மெண்ட் ஆர் பில்ட் அப் பெஸ்ட் லெவல் அது எந் எந்த பெரிய நல்ல ஆசிரியர்கள் இருந்தாலும் சரி அவர்களால் நிச்சயம் நம்முடைய பிள்ளைகளை ஒரு சிறந்த லெவலுக்குள் அவர்களால் கொண்டு வர முடியாது மோஸ்ட்லி டீச்சர்ஸ் சொல்லும்போது எல்லாருக்கும் அந்த ஒரு கன்சன் இருக்குதான்னு சொல்ல முடியாது கூலிக்கு மாறிகிறது அதிகம் அவர்களும் மோஸ்ட்லி செல்ஃபிஷாக இருப்பாங்க ஆகினால அதுலேயும் ஸ்தோத்திர உண்மையாக கிடையாது பாஸ்டர்ஸ் அல்லது ரிலிஜியஸ் லீடர்ஸ்

அப்புறம் அது ஒரு சின்ன உண்மைதான் சில வெள்ள நல்ல ஆலோசனை கொடுப்போம் சில வெள்ள சில காரியங்களை ஒரு பாஸ்டர்ஸ் கடிந்து கொண்டாச்சுன்னா அது சிலர் அப்படியே அப்செட் ஆகிவிடும் உண்மைதானே ஸ்தோத்திரம் அது ஆகினால ஒரு பாஸ்டர்ஸால அல்லது ஒரு பிரிஸ்டால் அல்லது ஒரு ரிலீஜஸ் லீடர்ஸ்னாலையும் ஒருவரை சிறந்த நிலைக்குள்ள உங்களை விசேஷித்தவர்களாக என்ன செய்ய முடியாது அப்போல்லாம் முடியாது பவுலால என்ன செய்ய முடியாது குறைந்த சபந்து என்ன சிலர் நான் பவுல சேர்ந்துவேன் அப்பளவை விட பவுல் நாயேஷன் பவுலை விட அப்பல்ல நல்ல பிரசங்கம் செய்கிறார் பேதிரு இப்படி பல பார்ட்டி ஸ்பிரிட் அவர்கள் கூட இருந்துச்சு ஆகையால்தான் உங்களை விசேஷத்தை நாக்குவது பேதுருவும் அல்ல பவுலும் அல்ல யாரே என்னை சொல்லி கத்தரை காண்பிப்போக்கு தான் இந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்பது பிள்ளைகளுக்கு நல்லதை விட அதிக தான் கொடுக்குது உண்மை ஆர் வெரி க்ளோஸ்லி அட்டாச்சு வித் பிரன் பேரன்ஸ் அப்பா அம்மாவை விட அப்பா அம்மா வார்த்தைக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகள் அப்பா அம்மாவிடத்தில் சொல்லாத உண்மைகளை நண்பர்களிடத்தில் என்ன செய்வாங்க தங்கள் நண்பர்களை நம்புவார்கள் நாம உலக நிலையில பார்க்கும் போது நண்பர்களால் விட கெட்டு போனவர்கள் என்பது எல்லா ரொம்ப குறைவு பெற்றோட சொல்லாததை நண்பர்களிடத்தில் அப்படி திறந்து சொல்லி விடுவார்கள் பின்பு அந்த நண்பர்கள் நடுவில் சின்னம் மன வரும் போது சொன்ன வார்த்தைகளை சொல்லி எங்கேயோ கொண்டு போவார்கள் அது அவர்களுக்கு கண்ணியும் வேதனையும் பெற்றோர்களிடத்தில் சொல்ல முடியாத நண்பர்களிடத்தில் சொல்வார்கள் அது அவர்களுக்கு முடிந்துவிடும் நண்பர்களால் சிறந்தவர்களாக மாறினதை விட கெட்டு போனவர்கள் அதிகமானவர்கள் ஆகியனால நண்பர்களாலும் நம்மை நண்பர்கள் விஷயத்தில் பிள்ளைகள் ரொம்ப கருத்தாக இருக்க வேண்டியது அவசியம் யோபுவுக்கு இருந்த நண்பர்களைப் போல இந்த உலகத்தில் யாருக்குமே நண்பர்கள் கிடைக்க மாட்டாங்க உங்கள் நண்பர்கள் என்றால் நீங்க நினைக்கிறீங்க ஒரு போண்டா வாங்கி தந்தா பெஸ்ட் நண்பர் அதை விட ஒரு அடகு தோசை வாங்கி தந்தா ரொம்ப யோ நமக்காக ரொம்ப நேசிக்கிறவர் என்று நினைக்கிறோம் பாருங்க யோபுனுடைய துன்பத்தை கண்டை யோபுனுடைய நண்பர்கள் ஏழு நாள் வந்து அவனோடு உட்கார்ந்து ஒரு வார்த்தை பேசாம அவன் துக்கத்தை நினைச்சாங்களா பங்கு பெற்றார்கள் அப்படிப்பட்ட நண்பர்களை இந்த காலத்தில் பார்க்க முடியாது ஆனா அந்த நண்பர்களை குறித்து கொஞ்சம் இருந்தபோது அவர்கள் அப்படியே யோபு ஸ்தோத்திரம் கஷ்டங்கள் ரொம்ப இருந்து பொதுவாக கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் நண்பர்களா இருந்தாலும் என்ன செய்வாங்க விலகி ஓடுவார்கள் இது நேச்சர் அருமையான கத்துடைய பிள்ளைகளே ப யோபன் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொல்கிறாரே என் சிநேகிதர்கள் என்னை பரியாசம் செய்தார்கள் என் சிநேகிதர்கள் என்னை பரியாசம் செய்தார்கள் முப்பத்தி ரெண்டு மூன்றில் சொல்லுகிறாரே ஸ்தோப்திரவ் அவருக்கு சொல்லப்பட்டு தேக கண்டெம்ரிகி தே டிட் நாட் அண்டர்ஸ்டாண்டி அவனை குற்றவாளிகளாக தீர்த்தார்கள் குறித்து அவர்கள் என்ன செய்யலையா புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது சொல்லுகிறார் என் நண்பர்கள் எட்டு என் தோழரும் என் சிநேகிதரும் என் தோழரும் என்ன விலகுகிறார் என் வாதையை கண்டு என்ன மை மைண்ட் my lovers stand aloof from my plague my hindsmen stand afar off என் உறவினர்கள் என் வாடையெnetty தூரத்தில் நிற்கிறார்கள் கடந்த நாள்ல ஒரு நியூஸ் வந்துச்சு the corona பரவின நேரத்திலே வட இந்தியாவில் நடந்த ஒரு சம்பவம் ஒரு மனைவி அதாவது தாயும் பையனும் தவப்பனார் கடைக்கு போயிட்டு வெளியே வந்த நாட்கள்ல அவரிடத்துல கொரோனா அவரிடத்துல ஏன்னா அவர் கடைக்கெல்லாம் வெளியே போயிட்டு வர்றாரு வெளியே போனவரு வீட்டுக்குள்ள வந்தாட்டா அவரோட கொரோனா வந்துடும் என்று சொல்லி அவரை வீட்டுக்குள்ள என்ன செய்யல கொரோனா சீசன்லாம் முடிந்து ரெண்டு வருடம் ஆச்சு ஆனா அவரை இதுவரைக்கும் என்ன செய்யல வீட்டுக்குள்ள அக்செப்ட் பண்ணல ஏன்னா வந்தாச்சுன்னா எனக்கு வந்துடும் பையனுக்கு வந்துடும் என்ன சொல்லி ரெண்டு வருஷமாக அவரை வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணாதபடிக்கு ஏதாவது வாங்கி கொண்டு வந்தால் ஜன்னலில் வைப்பார்கள் அவர் வாங்கி வீட்டுக்குள்ள அந்த அம்மாவும் பயிரும் வாங்கி சமைத்து சாப்பிட்டு விடுவார்கள் நான் போய் உண்மை நடந்த உண்மையை சொல்லுகிறேன் ரெண்டு வருஷமாகிதான் நடந்துச்சு வந்து கதவுக்கு முன்னால ஜன்னலுக்கு முன்னால் திங்ஸ் வாங்கி வைத்து விட்டு அவர் விடுவார் அவர் வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணவில்லை அவர் பார்த்தாரு அப்புறம் கடைசியில் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்தை சொன்னார் போலீஸ் வந்து கதவை தேட்டு இன்னமா இப்படி இருக்கேன்னு சொல்லி மென்றாலி தேவர் அஃபெக்ட்டே தே ஆர் அஃபெக்ட்டேட் தாயும் பையனும் மென்ட்ராலி பாதிக்கப்பட்டிருந்தார்கள் ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்றார்கள் பாருங்க மனைவி பிள்ள அவர் அவர் வெளியே கடைக்கு போயிட்டுருந்தாலும் இந்த கொரோனா அவரோட கூட இருக்கும் என்று சொல்லி அவரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை ரெண்டு ஆண்டு அவர் வெளியே தங்கி தங்கி கொண்டிருந்தார் என்னொரு சம்பவம் இந்த கொரோனா சீசன் வந்தது அரபு கெண்டல்ஸ்லேருந்து ஒரே ஒரு சன் கேரளாவைச் சேர்ந்தவர் திருச்சிக்கு வந்து இறங்கின போது அவருக்கு கொரோனா இருந்ததுன்னு சொல்லி வந்த போது அவனை வீட்டார் அவனை ஏற்றுக்கொள்ளவே இல்லை சொந்த இளம் அப்பா அம்மா இதான் உலகத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஸோ ஆகையினால் ஸ்தோத்ராம் நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்புகள் என்று சொல்லும்போது அதை குறித்து கவனமாய் இருக்க வேண்டும்

பெர் நம்ம எவ்வளோதான் படித்தாலும் எவ்வளோ படித்தவர்கள் சிறந்த படிப்பாளிகள் தான் உயர்ந்த படிப்பு படித்திருக்கிறார்கள் பட் மாரலி தே ஆர் ஒஸ்ட் பீப்புள் எத்தையும் படித்தவர்கள் கொள்ளைக்காரலாக மாறியிருக்கிறார்கள் ஒரு படிப்பும் ஸ்டடி சென்டரும் பொதுவாக சில சிலருடைய எல்லாருடைய ஸ்டேட்மெண்ட் என் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் பிள்ளை பையர்கள் நன்றாக இருந்தாங்க காலேஜ் போகும்போது கெட்டு போய் சோ சொல்லுவாரு ஸோ அதனால் ஸ்டடி சென்டரோ நாம் எவ்வளோ புஸகங்களை படிப்பதுனாலோ அதெல்லாம் நம்மை சிறந்தவர்களாய் மாற்ற முடியாது காட் அலோன் can மேக் us டிஃப்ரெண்ட் ஃப்ரம் others சுப்பீரியர் ஃப்ரம் others எல்லா நிலையிலும் நம்மை மற்றவர்களை விட சிறந்தவர்களாக மாற்றுவது யார் என்று சொன்னால் நம் ஆண்டவுதா நூற்றுக்கு நூறு செய்கிறவர் பெற்றோரோ ஆசிரியரோ எஜுகேஷன் சென்டரோ நம்முடைய நண்பர் ஃப்ரெண்ட்ஷிப்புகளோ ஆவிக்குரிய தலைவர்களோ ஏ ஸ்தோத்திரம் எல்லா ஸ்தோத்திரம் நம்முடைய சுய முயற்சிகளோ கொஞ்ச நிலையிலே டென் பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு உதவி செய்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மை சிறந்தவர்களாய் மாற்றுகிறவர் நம் தேவனே ஆகையால் தான் அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிறேன் மையான ஒளி என்று யோவான் ஒன்று ஒன்பதில் வாசிக்கிறோம் சீசஸ் இஸ் த ட்ரூ லைட் விச் இலுமினேட் லைட்ஸ் எவ்ரிம எப்படிப்பட்ட இருண்ட நிலையில் தாழ்ந்த நிலையில் தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிற மனிதனையும் அவரால் என்ன செய்ய முடியும் மேன்மைப்படுத்த முடியும் பிரகாசிக்க செய்ய முடியும் வேத்தில் வாசிக்கிறோம் ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டு வாசிங்க அவர் சிறியவனை புழுதி இருந்து எடுத்து குப்பையில் இருந்து உயர்த்துகிறார் குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் அவரை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார் மகிமையான சிங்காசனத்தை சுதந்திரிக்க செய்கிறார் மேக்தம் டு இன்கிரி த்ரோன் ஆப் குளோரி மகிமையின் சிங்காசனத்தை புழுதியில் கிடக்கிறவனை கழுவி புழுதி கழுவி தூக்கி எடுத்து மகிமையை செய்கிறார் ஆண்டவரதை செய்கிறார் ஒன்றின் நாளாக ஒன்றாம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் அவசனத்திலே அவருடைய கரத்தில் சத்துவமும் வல்லமையும் இருக்கிறது எவரையும் அவருடைய கரத்தினால என்ன செய்ய முடியும் இட் இஸ் டு மேக் கிரேட் எவரிமே எந்த மனிதனையும் மேன்மைப்படுத்த உயர்ந்த நிலையில் உருவாக்க தேவனுடைய கரத்தால கூடும் தேவனுடைய கரத்தில் உங்களை ஒரு மேன்மையான பாத்திரமாக உருவாக்க முடியும் தேவனுக்கு நம்மை அர்ப்பணித்தால் தேவனோடு சரியாக இந்த ரகசியம் நிறையவருக்கு புரியவில்லை தேவனை உண்மையாய் பற்றி கொண்டவர்கள் கீழாக மாட்டார்கள் மேலாவார்கள் தேவன் தான் மேன்மைப்படுத்துகிறவர் தேவன் தான் உயர்த்துகிறவர் தேவன் எந்த மனுஷனையும் எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த அவருடைய கருத்தினால ஆகும் அப்ப உன்னை விசேஷித்தவன் ஆகும்படி செய்கிறவர் பவுல் அல்ல பேதூர் அப்பல்லோ அல்ல உங்களுடைய பேரண்ட்ஸ் அல்ல என்று சொல்லி டோட்டலி அவர்களுக்கு அப்படியே சீரோ பாயிண்ட் கொடுப்பதில்லை அவர்கள் ஒவ்வொரு பர்சன்டேஜ் நமக்கு உதவியா இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மை மேன்மைப்படுத்துகிறவர் நம் தேவனே அவர் தான் மேன்மைப்படுத்தி இருக்கிறார் அவரை உண்மையாக பற்றி கொண்டால் உண்மையாக அவரை சேவித்தால் அவர்களை கத்த மேன்மைப்படுத்துவார் அன்பின் கத்தாவை இந்த நாளுக்காக துதிக்கிறோம் கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக இந்த பாரத்தின் நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக ஆண்டுடைய கிருபை யாவரோடு இருப்பதாக இயேசு நாமத்தில் ஜபங்கள் நல்ல பிதாவே